மசினகுடி – சிங்காரா வனப்பகுதியில் மூன்று புலிகள் ஒன்றாக நடமாடிய அதிசய காட்சி சுற்றுலா பயணிகள் பரவசம் வீடியோ வைரல். இயற்கையுடன் பின்னி பிணைந்த மசினகுடியின் வன அதிசயம். நீலகிரி மாவட்டம் மசினகுடி – சிங்காரா வனப்பகுதிகளில் அரிய வகையான இயற்கை காட்சி ஒன்று சுற்றுலா பயணிகளை பரவசத்திலும் அதிசயத்திலும் ஆழ்த்தியுள்ளது. ஒரே நேரத்தில் மூன்று காட்டுப்புலிகள் ஒன்றாக நடமாடும் காட்சியை சுற்றுலா பயணிகள் தங்கள் கேமராவில் பதிவு செய்துள்ளனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் விறுவிறுப்பாக வைரலாகி வருகிறது. புலிகள் ஒன்றாக சுற்றிய அதிர்ச்சி அதிசயம் கலந்த தருணம். சாதாரணமாக தனித்தனியாகவே வாழும் மற்றும் வேட்டையாடும் புலிகள் ஒரே தடவையில் மூன்று புலிகள் குழுவாக நடமாடுவது அரிதான ஒன்றாகும். அந்த காட்சியில் அடர்ந்த காட்டுப்பகுதியில் மெதுவாக முன்னேறும் மூன்று புலிகள், ஒரே திசையில் அமைதியாக அமர்ந்திருந்த புலியின் தோற்றம், வாகனத்தில் இருந்து சுற்றுலா பயணிகள் கண்ணெதிரே இயற்கையின் உண்மையான சக்தியை வெளிப்படுத்திய தருணம் எல்லாமே அந்த வீடியோவை தனிப்பட்ட முக்கியத்துவம் கொண்டதாக மாற்றியுள்ளது. மசினகுடி – சிங்காரா வனப்பகுதியில் சுற்றுலா பயணிகள் திடீரென புலிகள் வந்ததைக் கண்டு பாதுகாப்பான தூரத்தில் நின்று இந்த காட்சியை ரசித்துள்ளனர். இது வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவம். இயற்கை எவ்வளவு அழகும் ஆற்றலும் கொண்டது என்பதை நேரில் உணர்ந்தோம் என இந்த பதிவுகள் வெளியாகியுள்ளன. இந்த பகுதி நாள்தோறும் புலிகள், யானைகள், காட்டு எருமைகள், கரடிகள் உள்ளிட்ட வனவிலங்குகளின் நடமாட்டத்துக்கு பெயர் பெற்றது. மேற்கு தொடர்ச்சி மலைகளின் உயிர் பல்வகைமை மிக கூடுதலாக காணப்படும் பரபரப்பாகும் இது. மனித இயற்கை இணைப்பின் உண்மையான வடிவம் பிரதிபலிக்கும் வனப்பரப்பு என்பதால் சுற்றுலா பயணிகள் ஈர்ப்பு இடமாக இது இருந்து வருகிறது. இதுவே இன்று மூன்று புல் புலிகள் ஒரு சேர காணப்பட்ட இந்த தருணத்தை மசினகுடியின் வன அதிசயங்கள் பட்டியலில் மேலும் ஒரு பொக்கிஷமாக சேர்த்துள்ளது. மசினகுடி – சிங்காரா வனப்பகுதியில் இந்த விதமான காட்சிகள் இயற்கை அமைப்பின் வலிமை மற்றும் புலிகள் வாழும் ஆரோக்கியமான சூழல் இன்னும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகின்றன.